தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். ஸோ நமது சேனலுக்கு புதிய நண்பர்கள் யாராவது வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஹைதராபாத்தில் மென்பொருள் பொறியாளராக பணியாற்றி வரும் சூரிய பிரபா என்ற பெண்ணின் கள்ளக்காதல் விவகாரம் தொழில்நுட்ப ரீதியாக அவரது கணவரிடமே சிக்கியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விவேக் என்பவரை திருமணம் செய்து நாலு வயது மகனுடன் வாழ்ந்து வந்த சூரிய பிரபா கடந்த ஒரு வருடமாக தனது அலுவலக மேலாளர் சிவேஷ் சர்மாவுடன் நெருக்கமாக உறவில் இருந்திருக்காங்க. அலுவலக வேலை என்ற போர்வையில தனது கணவரை ஏமாற்றி வந்த இவரின் செயல்பாடுகள் சமீபத்தில் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. மனைவியின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த விவேக் ஒருமுறை வீட்டின் அலமாரியை சோதித்த போது அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த பாலியல் உபகரணங்களை கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்காரு. ஒரு மென்பொருள் உருவாக்குனரான விவேக் மனைவியின் மொபைல் செயல்பாடுகளை கண்காணிக்க தொடங்கியிருக்காங்க. இதன் மூலம் சூரிய பிரபா தனது மேலாளருடன் தொடர்ந்து பாலியல் ரீதியாக தொடர்பில் இருப்பதை ஆதாரங்களுடன் உறுதி செஞ்சிருக்காரு. சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா நள்ளிரவுல கணவனும் மகனும் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் சூரிய பிரபா கழிவறைக்கு சென்று தனது மேலாளருடன் வீடியோ கால் மூலம் பாலியல் லீலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இதனை தனது மொபைல் செயலி வழியாக நேரலையில் கண்ட விவேக் ஆத்திரமடைந்து கழிவறை கதவை உடைத்து கொண்டு உள்ளே புகுந்திருக்காரு. அங்கு தனது மனைவியை கையும் களவுமாக பிடித்ததோடு ஆத்திரத்தில் அவரை தாக்கியும் இருக்காங்க. இந்த மோதலில் காயமடைந்த சூரியபிரபா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில விவகாரம் காவல்துறையிடம் சென்றிருக்கு. விசாரணையில தனது ஒரு வருட கால கள்ளக்காதல் உறவை சூரியபிரபா ஒப்புக்கொண்டிருக்காங்க. தனது மகனின் எதிர்காலத்திற்காகவே மனைவியை உயிருடன் விட்டதாக கூறி விவேக் காவல் நிலையத்தில் கதறி அழுதது அங்கிருந்தவர்களை நெகிழ செய்திருக்கு. இந்த சம்பவம் குறித்து தற்போது காவல்துறையினர் தீவிர விசாரணையும் நடத்தி வராங்க. இந்த சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை இது போன்ற இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும்.